கணவருக்கு என்னக்கா நடந்தது? எத்தனை 3 பெண் குழந்தைங்களை வச்சிருக்கீங்க? என்னதான் அப்படி நடந்தது?
அதான் சார் கிளம்பி சொல்லிட்டு போனார். பெட்ரோல் பேங்கில் வேலை பார்க்குறார் சார் திருச்சி டம்பளத்தில்.
ம்
போயிட்டு அப்புறம் மழை வருது நீங்கள் போகாது என்னன்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல, இங்கே தானே நான் உள்ளே தானே போய் நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ம்
போயிட்டு ஈவினிங் ஃபோன் பண்ணார், இது மாதிரி நைட் டியூட்டி போட போகிறாங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு.
ம்
அப்போவும் நான் சாப்பாடு கொண்டு வரான்னு கேட்டேன். வேண்டாம் நான் கடையில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 5:30 மணி இருக்கும் சனிக்கிழமை அந்த சாயந்தரம் 5:30 மணிக்கு ஃபோன் அடித்தார். அந்த வாக்கில் அப்புறம் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசாமல் வீட்டில் நைட்டு 8 மணிக்கு படுத்து தூங்கினோம். திரும்ப அங்கேருந்து பசங்களாம் வர்றாங்க, இது மாதிரி அண்ணன் விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு கேட்டால் சாப்பாடு வாங்க வர வந்துட்டு திரும்பி போகும்போது சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போகும்போது மரக்கிழை விழுந்துச்சா என்ன பண்ணுச்சுன்னா, ஆனால் மரத்துக்கு கீழே தான் கிடந்திருக்காரு. மரம் மேலையும் ஒரு கீழேயும் கிடந்திருக்கு. நல்லா அடிபட்டு போச்சு இங்கேருந்து. அப்புறம் சவுந்தரராசன் டாக்டர் கொண்டு வந்து பார்த்தா அவர் நல்லா அடிபட்டு போச்சுமா, நீங்கள் புதுக்கோட்டை சிஹெச்சி கொண்டு போங்க அப்படின்னு சொன்னார். இங்கே சிஹெச்சி கொண்டு போயிட்டு அங்கேயும் ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்து மூளையில் ரொம்ப அடிபட்டுருச்சு, தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் கொண்டு போனீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணாலும் பண்ணுவாங்க, அங்கேயே கொண்டுட்டு போங்க.
ம்
நைட்டு சனிக்கிழமை நைட்டு 1:30 மணி இருக்கும் நாங்கள் போகும்போது. மழை ஊற்றிக்கிட்டு இருக்கு. அந்த இதில் எங்கள் புருஷனை எப்படியாவது காப்பாற்றிடலாம்னு தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு நானே அங்கேயும் என் புருஷனை காப்பாற்ற முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க சார். அப்புறம் நான் உங்க புருஷனுக்கு எந்த வியாதியும் இல்லை, மண்டையில மட்டும்தான் காயம், மூளையில எல்லாம் குழம்பு வச்சு காப்பாற்ற முடியாது, உடல் உறுப்பு தானம் பண்றேன். நான் சொன்னேன், என் புருஷன் இறந்தாதான் இறந்துட்டாரு, இந்த மாதிரி என் புருஷன் எப்படி இது பண்ணிடுவீங்க நீங்க, வெட்டி கோச்சி எல்லாம் பண்ணி அவர் உயிர் அப்படி போடுமான்னு பிள்ளைங்களாம் சொன்னிச்சுக்க, அப்பா எங்கேயாவது போய் 4 பேருக்கு உயிர் வாழட்டுமா, 4 பேரோட இருக்கட்டுமா, நம்ம அப்பா உயிரோட இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்குவோம் அப்படின்னு எங்க வீட்டுக்கார உடல் உறுப்பு தானம் பண்ணணும் கேட்டா நாங்க எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம் சார். உடல் எங்க வீட்டுக்காரர்கிட்ட கிட்னி, லிவரு, காட்டு எல்லாமே எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு அப்பமே பொருத்திட்டாங்களாம் சார். எங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் தான் சார்.
ஓகே.
நான் என் பிள்ளைங்க போனாங்க.
இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அரசியல் தலைவர்கள் வந்து நிறையா பேர் இருக்கீங்க.
எனக்கு ஏதாவது உதவி.
கவர்மெண்ட் ஒபிசியலாக இருந்தாலும் இந்த வீடியோ பாருங்க. 3 பெண் குழந்தைங்க இருக்காங்க. இவங்களுக்குன்னு பெரிய வசதி வாய்ப்புலாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் பார்க்கக்கூடியவங்க இந்த வீடியோவை முதலமைச்சர் வர ஷேர் பண்ணுங்க. இந்த குடும்பத்துக்கு இந்த 3 பெண் குழந்தைங்களோட படிப்போ இல்லை அவங்களோட வாழ்க்கையை உயர்றதுக்கு என்ன வழியோ அதை செஞ்சு கொடுப்பீங்கன்னு தான் இந்த வீடியோவை நான் பப்ளிக்ல விடுறேன். வேற ஒன்றும் காரணம் இல்லைங்க. ஒரு மனிதன் இறந்து பல மனிதர்களை வந்து வாழ வச்சிருக்கார். அந்த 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 தெய்வத்துக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, இந்த அரசு என்ன செய்ய போகுதுங்க தான் இந்த studio49க்கு வாயிலா நான் வந்து ஒரு கேள்வி வைக்கிறேன்.